வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும்.
பொங்கல் என்பது இந்தியா மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களால் கொண்டாடப்படும் ஒரு பாரம்பரிய பண்டிகையாகும். இது தமிழர்களின் விவசாயம் மற்றும் கால்நடைகளை சிறப்பிக்க ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. இந்நிலையில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஐந்து நாட்கள் அளிக்கப்பட்ட விடுமுறையை மேலும் அதிகரித்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதன் காரணமாக பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழ்நாட்டில் இம்முறை ஒன்பது நாட்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. வரும் ஜனவரி பதினொன்று பன்னிரெண்டு வார விடுமுறையாகவும், ஜனவரி பதிமூன்று போகி பண்டிகையாகவும், ஜனவரி பதினான்கு பொங்கல் பண்டிகையாகவும், ஜனவரி பதினைந்து மாட்டுப் பொங்கலாகவும், ஜனவரி பதினான்கு காணும் பொங்கலாகவும், ஜனவரி பதினேழு வெள்ளிக்கிழமை கூடுதல் விடுமுறையாகவும், ஜனவரி பதினெட்டு மற்றும் பத்தொன்பது வார விடுமுறையாகவும் இப்படியாக ஒன்பது நாட்கள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்ட அறிக்கையில், தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகையான பொங்கல் பண்டிகை வருகிற ஜனவரி பதினான்காம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதைத் தொடர்ந்து ஜனவரி பதினைந்து, பதினாறு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பது ஆகிய தேதிகளில் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏராளமான அரசு ஊழியர்கள் மற்றும் பள்ளி மாணவர்கள் பொங்கல் பண்டிகை கொண்டாட தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்கின்றனர். இவர்களின் கோரிக்கைகளை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசு வருகின்ற ஜனவரி பதினேழாம் தேதி விடுமுறை நாளாக அறிவிக்கின்றது. அதே நேரத்தில் ஜனவரி பதினேழாம் தேதி வழங்கப்பட்ட கூடுதல் விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் வருகிற ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி, அதாவது மாதத்தின் நான்காவது சனிக்கிழமை பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அரசு அலுவலகங்கள் செயல்படும் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. மேலும் பொங்கலுக்கு தொடர் விடுமுறையை முன்னிட்டு தலைநகர் சென்னையிலிருந்து தமிழ்நாட்டின் பிற மாவட்டங்களுக்கு சுமார் பதினான்காயிரத்தி நூற்றி நான்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று தமிழ்நாடு போக்குவரத்து துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வருகிற ஜனவரி பத்தாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதிகளில் எப்பொழுதும் போல் வழக்கமாக இயக்கப்படும் எட்டாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தெட்டு பேருந்துகளுடன் சேர்த்து மேலும் கூடுதலாக சுமார் ஐயாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு பேருந்துகள் இயக்கப்பட இருப்பதாக கூறப்படுகிறது. அதேபோல் பிற மாவட்டங்களிலிருந்து சென்னை திரும்பும் வகையில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட இருக்கின்றன. இதனையடுத்து பொங்கல் பண்டிகை முடிந்து தலைநகர் சென்னை திரும்பும் மக்களுக்கு வசதியாக வருகின்ற பதினைந்தாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை சுமார் பதினைந்தாயிரத்தி எண்ணூறு பேருந்துகள் இயக்கப்பட இருப்பதாக கூறப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஆல் வியூவர்ஸ். Thank you.